புகழூர் அரசு ஆண்கள் பசுமை பள்ளியில் உலக மண் தினத்தை முன்னிட்டு மண் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆண்டுதோறும் டிசம்பர் ஐந்தாம் தேதி உலக மண் தினம் கொண்டாடப்படுகிறது. ஆரோக்கியமான மண்ணின் முக்கியத்துவம், அதன் நிலையான மேலாண்மை, அரிப்பை குறைத்தல், மண் பல்லுயிர் பெருக்கத்தை பாதுகாத்தல் மற்றும் எதிர்கால உணவு பாதுகாப்பிற்காக மண்ணை பாதுகாப்பு, மண் ஆரோக்கியத்தை பேணுவது குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கரூர் மாவட்டம் புகழூர் பகுதியில் அமைந்துள்ள அரசு ஆண்கள் பசுமை பள்ளியில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி பள்ளி தலைமை ஆசிரியர் விஜயன் மற்றும் ஆசிரியர் ஜெரால்டு ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் வேளாண்மை அலுவலர் ராசிபிரியா மாணவர்களுக்கு மண் பரிசோதனை செய்து காட்டி விளக்கம் அளித்தார். தொடர்ந்து வேளாண் துறை சார்பில் நடமாடும் மண் பரிசோதனை பேருந்து மூலம் மண் வகைகள், மண் பரிசோதனை கருவிகள், மண்வள அட்டை போன்றவைகளை மாணவர்கள் ஆர்வத்துடன் பார்வையிட்டனர்.
பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டீங்க. வேளாண்மை அலுவலர் வந்து நமக்கு மிக சிறப்பாக அருமையா விளக்கம் கொடுத்திருக்காங்க. அதற்கான டெமோ அதுவும் நம்ம வந்து அஹ், செய்து காண்பித்தார்கள். வேளாண்மை அலுவலர் மற்றும் அவர்களுடைய பணியாளர்கள் மிக சிறப்பாக மண்ணை பற்றி எடுத்துரைத்தார்கள்.